உயிரை உறைய வைக்கும் மரண ரயில் பாதை. அடிமைகள் தப்பிக்க நினைத்தால் தலையை துண்டித்த ஜப்பான் படை. ஒரு லட்சம் தமிழர்களை கொன்று குவித்த வரலாறு. சியாம் பர்மா மரண ரயில் பாதை இன்றளவு மக்களை நடுநடுங்க வைக்கிறது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அங்கு பணிபுரிந்தவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளும் கொடுமைகளும் தண்டனைகளும் நாம் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவு பயங்கரமானவை.
போங்க, அடிச்சேன் அதில் இவ்வளோ நீளம் நாக்கு தொங்குது. அவன் டப் டப்புன்னு இழுத்தா முடிஞ்சு போச்சு, தூக்கி போட்டுரு. அப்போ தான் பார்த்தா மனுஷனுக்கு நாக்கு இவ்வளோ நீளம் இருக்குன்னு.
இரண்டாம் உலகப் போரின் தொடக்கத்தில் ஜப்பான் ஆதிக்கம் பெற்றதாக இருந்தது. அதன் காரணமாக பிரிட்டிஷாரின் ஆதிக்கத்தில் இருந்த தாய்லாந்தையும் பர்மாவையும் கூட கைப்பற்றியது. இரண்டு நாட்டையும் நிர்வகிக்க கடல்வழி பயணம் மேற்கொள்ள வேண்டியதிருந்தது. எதிரி நாட்டு படையினரின் நீர்மூழ்கி கப்பல்கள் ஜப்பான் படையினருக்கு அச்சுறுத்தலாக இருந்தது. அதனால் தாய்லாந்து மற்றும் பர்மாவை இணைக்கும் வகையில் நானூற்று பதினைந்து கிலோமீட்டர் தூரத்துக்கு ரயில் தண்டவாளங்கள் அமைக்க முடிவெடுக்கப்பட்டது. இந்த பாதை சமதளத்தில் அமைக்கப்படக்கூடியதாக இருக்கவில்லை. பல ஆறுகள், மலைகள், பள்ளத்தாக்குகள் என்று பயங்கர சிக்கல் வாய்ந்ததாக இருந்தது. இதை கட்ட நீண்ட காலம் எடுத்துக்கொண்டால் விரைவில் வீழ்த்தப்படுவோம் என்று கணக்கு போட்ட ஜப்பான் படை மின்னல் வேகத்தில் தண்டவாளங்களை அமைக்க முடிவெடுத்தது. பெரிய நவீன வசதிகள் இல்லாத அந்த காலத்தில் அசாத்தியமான இந்த தண்டவாள பணியை முடிப்பதற்கு லட்சக்கணக்கில் வேலையாட்கள் தேவைப்பட்டனர். அதற்காக ஜப்பான் தாங்கள் கைப்பற்றிய நாடுகளில் இருந்த பிரெஞ்சு, அமெரிக்க, நெதர்லாந்து உள்ளிட்ட பல்வேறு நாட்டு போர் வீரர்களான அறுபதாயிரம் பேரை அடிமையாக்கி வேலை செய்ய வைத்தது. ஆனால் அந்த பலம் போதுமானதாக இருக்கவில்லை. என்ன செய்யலாம் என்று யோசித்த நேரங்களில் மலேசிய ரப்பர் தோட்டங்கள் மற்றும் பர்மா நெல் வயல்களில் வேலை பார்த்து வந்த அப்பாவி தமிழர்கள் நினைவுக்கு வந்தனர். உடனடியாக அங்கங்கு புறப்பட்ட ஜப்பான் படை ஈவு இரக்கம் பார்க்காமல் அவர்களை அடித்திழுத்து வந்தது. சில இடங்களில் அதிக கூலி தருவதாக ஆசை காட்டி கூட்டி வந்தனர். இன்னும் சில இடங்களில் திரையரங்குகளில் இலவச திரைப்படம் என்று அறிவித்து மக்கள் தியேட்டருக்கு வந்ததும் கொத்து கொத்தாக அள்ளி வந்தனர். தமிழர்கள் மட்டுமில்லை, சீனர்கள் மற்றும் பிற நாட்டவரையும் கைது செய்து இழுத்து வந்தனர். பன்னிரெண்டாயிரம் ஜப்பானிய வீரர்களின் துணையோடு கொடூரமான காடுகளில் பணி துவங்கப்பட்டது. சரியான உணவும் தரப்படவில்லை, தங்க நல்ல இடமும் கொடுக்கவில்லை, மருத்துவ வசதியின் வாசமும் இல்லை. கூட்டம் கூட்டமாக ஆட்டு மந்தைகளில் ஆடுகளை அடைப்பது போன்று அடிமைகளை அடைத்து வைத்திருந்தனர். அவர்கள் உணவு பற்றாக்குறையால் நாளாக நாளாக எலும்பும் தோலுமாக மாறினர். மலேரியா, காலரா போன்ற நோய்களில் சிக்கி தினந்தோறும் நூற்றுக்கணக்கில் மக்கள் மாண்டனர். கொஞ்ச காலம் வரை துண்டு சீட்டில் இறந்தவர்களின் பெயரை எழுதி கண்ணாடி குடுவைக்குள் வைத்து புதைக்குழியில் புதைத்தனர். ஆனால் நாள்பட நாள்பட செத்து போகிறவர்களின் எண்ணிக்கை கூடிக்கொண்டே சென்றதால் புதைக்காமல் போகிற போக்கில் தீ வைத்து எரித்தனர். சில நேரங்களில் நோயுற்று இன்று நாளை என்று இழுத்து கொண்டிருப்பவர்களை கருணை காருண்யம் பார்க்காமல் அப்படியே உயிருடன் போட்டு எரித்தனர். துயரங்களுக்கு அஞ்சி தப்பித்து செல்ல முயன்றவர்களை பிடித்து வந்து எல்லோர் முன்னிலையிலும் வைத்து தலையை தனியாக துண்டித்து கொலை செய்தனர். சரியாக வேலை செய்யவில்லை என்றால் அடி உதைதான் கிடைத்தது. ஏன் வாழ்கிறோம், எதற்கு வாழ்கிறோம் என்று புரியாமல் அப்பாவி தமிழர்களும் போர்க்கைதிகளும் வாழ்ந்து வந்தனர். ஜப்பான் படையினரின் தொல்லை போதாதென்று புலி, சிங்கம் போன்ற விலங்குகளும் அவர்களை வேட்டையாடியது. ஆற்று பகுதிகளில் பணி செய்கிற போது திடீரென்று ஏற்படுகிற வெள்ளப்பெருக்கில் ஏராளமானோர் அடித்து செல்லப்பட்டனர். அதே போல நரகத்தி கணவாயில் இரவு நேரங்களில் தீப்பந்தம் ஏந்தி கொண்டு எலும்பும் தோலுமாக தமிழர்கள் பணி செய்தனர். அந்த பிம்பங்கள் பார்ப்பவர்களுக்கு நரகவாசிகளைப் போல் தோன்றியது. அதனால் தான் அதற்கு நரகத்தி கணவாய் என்ற பெயரே வந்தது. இந்த பிரச்சனைகளுக்கு நடுவில் அமெரிக்கர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் அவ்வப்போது வான்வெளி குண்டு வீசி ரயில் தண்டவாளங்களை தகர்த்தனர். அந்த குண்டு வீச்சுகளிலும் கூட ஏராளமானோர் உயிரிழந்தனர். என்ன நடந்தாலும் தண்டவாள பணி நிறைவு பெற வேண்டும் என்று நினைத்த ஜப்பான் அரசு அருகில் இருக்கும் தண்டவாளங்களை பெயர்த்து வந்து மீண்டும் மீண்டும் புதுப்பித்து கட்டியது. ஒரு வழியாக தண்டவாள பணிகள் நிறைவடைந்த பின்னர்தான் ஜப்பான் இராணுவம் உயிரிழந்தவர்களின் நினைவாக குவாய் நதிக்கரையில் காஞ்சனபுரி என்கிற இடத்தில் நினைவு தூண் ஒன்றை எழுப்பியது. அதில் தமிழர்களின் இழப்பை நினைவு கூறும் வகையில் தமிழில் கல்வெட்டு ஒன்றும் பதித்தது. மிஞ்சியிருந்த தமிழர்களுக்கு வாழைத்தார் போட்ட ஜப்பான் ரூபாய் தாள்களை கட்டுக்கட்டாக கொடுத்தது. துன்பத்தை மறந்து கொஞ்சம் இன்புற்ற மக்கள் பர்மாவிற்கும் மலேசியாவிற்கும் திரும்பினர். அங்கு சென்ற போதுதான் அவர்கள் தந்த பணக்கட்டுகள் செல்லா காசுகளாக மாறியிருப்பது தெரிய வந்தது. மறுபுறம் அங்கிருந்த அவர்களின் சுற்றத்தாரும் போர்களில் இறந்து போயிருந்தனர். பிற்காலத்தில் மற்ற போர்க்கைதிகளாக இருந்த பத்தாயிரம் பேர் மாண்டு போனதற்காக மட்டும் ஜப்பான் படை தளபதிகளான எகுமா இடேசி, ஹிரோசி ஆபே ஆகியோர் பத்தாண்டு கால சிறை தண்டனை வழங்கப்பட்டது. ஆனால் ஒரு லட்சம் அப்பாவி தமிழர்கள் மாண்டு போனதற்கு யாரும் நீதி வாங்க முற்படவில்லை. கடைசி வரை அத்தமிழர்களின் படுகொலைகள் யாருக்கும் தெரியவே இல்லை. இதில் கொடுமை என்னவென்றால் பாதி தண்டவாளங்கள் பிரெஞ்சு நாட்டினரால் இரண்டாம் உலகப் போரின் போது சிதறடிக்கப்பட்டது என்பதுதான். அவர்களின் தியாகங்கள் எல்லாம் துக்க நினைவுகளாக மட்டுமே எஞ்சி நிற்கிறது. இந்த துயர நிகழ்வுகளை பின்னணியாக கொண்டு the bridge on the river Kwai, end all wars ஆகிய திரைப்படங்கள் வெளிவந்தன. இவை ஆஸ்கார் விருதுகளையும் பெற்றுள்ளன. ஆனால் இந்திய தமிழர்கள் இப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்ததா என்று கேட்கும் நிலையிலேயே உள்ளனர். அதிர்ஷ்டவசமாக நாடோடிகள் கலைக்குழு சார்பாக எழுதப்படாத ஆசிய தமிழர்களின் கண்ணீர் கதை என்ற தலைப்பில் ஆவணப்படம் ஒன்று எடுக்கப்பட்டுள்ளது. தமிழக தமிழர்களை, நம் தலைக்கு வராத வரை இரும்பு கத்தி அட்டகத்தி என்று நினைத்து வாழ்வது சரியா? இது தகுமா? இதை பார்க்கிற தமிழர்களாவது இப்படி ஒரு நிகழ்வு நடந்துள்ளது என்பதை இந்த உலகத்திற்கு தெரிவியுங்கள்.